அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். ராமனது பிரிவினை தொடர்ந்து மன்னவனும் இறந்த செய்தியால் நிலைகுலைந்து போன மக்கள். பாடல் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. நன்மகனை பிரிந்தழுத நாளதுவும் விலகு முன்னே மன்னவனும் மறைய மக்கள் மனம் துயரால் அலறிடவே இன்னலுடன் மின்னல் என்னும் இடிவிழலாய் நிலை குலைந்தே அன்னை உயிர் போனது போல் அவர் உயிரும் புலைந்தனரே. இதுவே எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நன்மகனை பிரிந்தழுத நாளதுவும் விலகு முன்னே என்ற முதல் வரிக்கான விளக்கம். நல்ல மகன் என்று அனைவராலும் போற்றத்தக்க வகையில் நற்பண்புகளை கொண்டிருந்த அந்த ராமனும் தந்தையின் சத்தியத்தை காப்பதற்காக தண்டகவனத்துக்கு சென்றிருந்த அந்த நாளும் கூட, அவன் புறப்பட்டு சென்ற அந்த நாளும் கூட முழுதாக முடியும் முன்பாகவே மன்னவனும் மறைய மக்கள் மனம் துயரால் அலறிடவே, அந்த மன்னனாகிய தயரதனும் மறைந்து போன காரணத்தால், இறந்து போன காரணத்தால் மக்களுடைய மனமும் பெருந்துயரால் துன்ப அலறலை வெளியிட்ட அந்த நேரத்திலே அந்த வெளியிட்ட காட்சியானது இன்னலுடன் இன்னல் என்னும் இடிவிழலாய் நிலை குலைந்தே. இன்னல் என்கிற துன்பத்துடன் இன்னொரு துன்பமாகிய இடிவிழல் போல், ஏற்கனவே ராமனுடைய பிரிவினால் ஏற்பட்டிருந்த இன்னலுடன் துன்பத்துடன் மன்னனுடைய மரணத்தினால் ஏற்பட்ட துன்பமானது இடிவிழல் போல் துன்புற்றிருந்த மக்களின் மேல் இடி விழுந்து அவர்களை மேலும் நிலைகுலைந்து போக வைப்பது போல் அவர்களும் நிலைகுலைந்து போய் அன்னை உயிர் போனது போல் அவர் உயிரும் குலைந்தனரே. தங்களை பெற்றெடுத்த தாயே இறந்து போவது போல் அந்த மன்னனாகிய தயரதன் இறந்து போனதால் அவர்கள் துன்புற்று உயிரும் புலைந்து போயினர். இதுவே எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.